வணக்கம், நான் Nirosan. இது வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளுடைய வீட்டில் இருந்து தேனி பெட்டி ஒன்றுக்குள்ளே இருந்து தேன் எடுத்து நாங்கள் அப்போ பார்த்துட்டு வீடியோ ஒன்று எடுத்தது. இதில் பார்த்தோம்னா அந்த வெளியில் பூச்சிகள் எல்லாமே பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது. என்ன காரணம்ண்டா காத்தோட்டங்களை வந்து ஏற்படுத்தி கொள்றதுக்காண்டி பூச்சிகள் அங்கங்கே இருக்குது. நாங்களும் வந்து ஒரு அடைச்ச வீட்டுக்குள்ளே வந்து இருக்க இயலாது. ஏனென்றால் அதுக்கு வெக்கையாக இருக்கும். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு சூழல் அந்த ஒரு ரூம் ஒன்றுக்குள்ளே ஏசி பூட்டி இருக்கணுமெண்டா கிட்டத்தட்ட ஒரு 30 பாகசியில் விட்டுட்டு இருப்போம் என்ன. அதே மாதிரி 35.5 பாகசியுமே வெப்பநிலையை வந்து தொடர்ச்சியாக இதுகள் வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணாட்டி இதுகளால் உள்ளுக்குள்ளே வாழ முடியலாது. ஏனென்றால் இதுகளுக்குள்ளே இருக்கிற அந்த அறைகளுக்குள்ளே இருக்கிற குஞ்சுகள் முட்டைகள் எல்லாம் வந்து பொரித்து வெளியில் வராமல் செத்து போயிடும். அப்போ அந்த வெப்பநிலையை தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணணும். வெப்பநிலை கூடினாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. அதுக்காண்டித்தான் அதுகள் வந்து தங்களுக்குரிய வெப்பநிலையை ஏற்படுத்தி கொள்றதுக்காண்டி இறகுகளை அடித்து வெப்பநிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இப்போ பார்த்தோம்னா மேலே தேன் வச்சிருந்துருக்குது. இதில் பார்த்தது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வேலைக்கார தேனீக்கள் தான் கூடுதலாக இருக்குது. அங்கே ஒரு சில ஆண் தேனீக்கள் இருக்கும். அநேகமாக வேலைக்கார தேனி தான் முழுக்க முழுக்க அந்த ஒரு கூட்டை வந்து நிர்வகித்து கொண்டிருக்கும். ஏன் இந்த வேலைக்கார தேனி தான் இந்த இதில் பார்த்துக்கிற தேனுகள் அதுகள் எல்லாத்தையும் வந்து கொண்டு வாரது, வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணுறது, தண்ணியை பராமரிக்கிறது, அதுகளுக்கு தேவையான தண்ணியை எடுத்து கொண்டு வாரது, இது இப்போ சாப்பாடுகளை கொண்டு வாரது, மகரந்தங்களை கொண்டு வாரதுன்னு பெரிய வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாம் சுத்தவரை பார்க்குறது எல்லாம் வந்து மெழுகு, தேன் மெழுகு. வெளியில எல்லாம் வந்து பூசிப்பட்டிருக்குது. இது வந்து தேனுகள். தேனை பார்க்க அப்படியே தெரியும், ஒரு மஞ்சள் கலரில் தங்க கட்டி மாதிரி இருக்கும். ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு திரவ தங்கம் என்று தான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சிலதுகள் இந்த ஃப்ரேம்களுக்கு எல்லாம் இருக்கிறது வந்து வதைகள், அந்த மெழுகுகள். ஏனெண்டா ஒரு தேனீக்கு வந்து சும்மா எங்கேயாவது ஒரு இடம் வந்து வெளிப்பாக இருக்கவோ வெட்டு மற்றது வதைகள் தண்டுகள் வந்து அந்த சட்டங்கள் வந்து ஆடிக்கொண்டிருக்கவோ பிடிக்காது. அப்போ அதுக்காண்டி எல்லா இடங்கள்லையும் உண்டு போட்டு வதையில போட்டு வெக்ஸுகளை போட்டு ஒட்டி போடும். அதை அதுக்குள்ளே வந்து மிச்ச இடங்களுக்குள்ள வந்து தேனை நிரவி வச்சுருக்கும். அப்போ அது அதோட பண்பு. இதில் பார்த்து கொண்டிருக்கிற முழுக்க வந்து வேலைக்கார தேனீக்கள். வேலைக்கார தேனீக்கள்லையும் வந்து அதுகளோட வயசுன்ற அடிப்படையில் வந்து தொடர்ச்சியாக வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். கூட்டை சுத்தம் செய்கிறதுல இருந்து, காவல் காக்கிறதுல இருந்து, தண்ணி எடுத்து கொண்டு வரதுல இருந்து, மெழுகுகளை சுரக்கிறதுல இருந்து, சின்ன குஞ்சுகளை பராமரிக்கிறதுல இருந்து, வயசு போன ஆட்களை பராமரிக்கிறதுல இருந்து, அது மாதிரி அடிபட்டு வந்த ஆட்களை பராமரிக்கிறதுல இருந்து, தேனீக்களை காவல் அதாவது ராணி தேனியை காவல் காக்கிறது, அதை பராமரிக்கிறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து அதன் வயசின் அடிப்படையில் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கும். எப்பயுமே தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறதால தான் தேனீக்கு நிகரான சுறுசுறுப்பு வேறு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறது. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து நாவல் தேன். இப்போ நாவல் வந்து பெரிய ஒரு சீசன். உண்மையிலேயே கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம் அந்த இரண்டு இடங்கள்லேயும் தான் கூடுதலாக வந்து நாவல் மரம் இருக்கும். உண்மையில் நீங்கள் மலைநாட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டை நாவல் என்று இருக்கும். அதில் இருக்கிற தேனுன்ற சுரப்புன்ற அளவை விட இந்த எங்களோட நாவல் தேன் சுரப்பு வந்து அளவு கூட. இது வந்து பெரிய ஒரு நாவல், பெருநாவல். இது பழங்களும் வந்து பெருசாக இருக்குது. உண்மையில் நாவல் பழங்களோட மருத்துவ குணம் எல்லாருமே தெரிஞ்சது. நீரிழிவு நோயாளிகள் வந்து எப்பயுமே விரும்பி உண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழமாக இருக்கிறது வந்து நாவல் தேன், நாவல் பழம். அதே மாதிரி அந்த நாவல் பழத்தில், நாவல் விதையில் ஏன் கூடுதலாக அதன் மருத்துவ குணத்தை பயன்படுத்தினமோ அதே மாதிரி தான் இந்த நாவல் தேன்லேயும் வந்து மருத்துவ குணம் இருக்குது. இந்த நாவல் தேனை வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு சாப்பிட்றதால அவன் குளுக்கோஸுன்ற லெவலை, அதாவது இரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸுன்ற லெவலை வந்து மாறாமல் பேணு பாதுகாக்குது. உண்மையாக இன்சுலின் பாவிக்கிற ஆட்கள் வந்து இன்சுலின் நிப்பாட்டி மருந்துக்கு வரலாம். மருந்து பாவிக்கிற மருந்தை விட்டுட்டு சும்மா சாதாரண மனிதர் மாதிரி இருக்கிறதுக்குரிய வழிகளை காட்டும். அதே மாதிரி வயசு போன ஆட்களும் சரி, சிறுவர்களும் சரி, இளம் அதாவது அந்த உடல் சம்பந்தமான ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற ஆட்கள் நிறைய பேர் வந்து தேனை உட்கொள்வாங்க. உண்மையில் இதில் பார்த்து கொண்டிருக்கிற தேனை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். தேன் வதைகள்ன்ற சைஸுகளும் சரி, தேன் வடிவமைப்பும் சரி, அதன் கலரும் சரி, அவ்வளவு மிக நுட்பமாக ஒரு அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த முறை வந்து நிறைய தேன் வந்து நல்லா கிடைச்சிருக்குது. நல்லா தேன் வந்து இப்போ நாவல் சீசனுன்றதால கிடைச்சி கொண்டிருக்குது. வார மாதம் 4ஆம் தேதி வந்து ஆடி அமாவாசை தொடங்குது. அதுக்குள்ள வந்து கூடுதலாக தேன்கள் வந்து எடுத்துருவாங்க எல்லா இடமும். ஆடி அமாவாசை அதுக்கு பிறகும் ஒரு கிழமை வந்து கூடுதலாக எடுப்பாங்க. நிறைய இடங்களில் பானைகளில், முட்டிகளில், பொந்துகளில் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் கண்டு தேன் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக இந்த தேனின்ற மருத்துவ குணத்துக்கு தேவையை அறிஞ்சு வாங்கி கொள்கிறார்கள். இந்த காலத்துக்குள்ளே கட்டாயம் வாங்கி கொள்ளணும். ஏனெண்டா பிறகு வர தேன் வந்து எவ்வளவு உண்மைத்தன்மையாக இருக்குமோ தெரியல. ஆனால் அந்த வாங்குகிற தேனை வந்து நீங்கள் சரியான ஆட்கள்கிட்ட நேர்த்தியாக வாங்கணும். பிறகு அதில் வாங்காமல் தேன் கலப்படம் பொய் என்ற அந்த கதையில் விட்டுட்டு யார்கிட்ட இப்போ வாங்குறோம்ன்றதை அறிஞ்சு உணர்ந்து வாங்கினீங்களா தேன் எப்பயுமே நல்லது, மருத்துவ குணம் மிக்கது, உடம்புக்கு நல்லதாக அமையும்.